அனைவருக்கும் வணக்கம். நம்பினோர் கெடுவதில்லை, இது 4 மணி தீர்ப்பு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அந்த இலக்கணத்திற்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்து வரலாறு படைத்தார்கள். இருவரும் தெய்வங்களுடைய மறு வடிவமாக தமிழக மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்து உழைத்துக் கொண்டிருக்கிற புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடி அவர்களை நம்பி கெட்டவர்கள் யாரும் இல்லை. நம்பாமல் கெட்டவர்கள் நாம் பொறுப்பேற்க முடியாது. நம்பாமல் கெட்டவர்களுடைய வரிசையில இன்றைக்கு இடம் பிடித்திருக்கிற முன்னாள் அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் sengottaiyan அவர்கள் அமைதியானவர், அடக்கமானவர், அதிர்ந்து பேசாதவர், சிறந்த உழைப்பாளி, நடுநிலை தவறாதவர், கட்சிக்காக தலைமைக்காக தொண்டர்களுக்காக எந்த தியாகத்தையும் செய்யக்கூடிய விசுவாசமானவர், நிதானமானவர், எந்த சூழ்நிலையும் தலைமையை இகழாதவர் என்றெல்லாம் பொய்யாக கட்டமைத்து வைத்திருந்த பொய் பிம்பத்தை நேற்றைய ஒழுங்கு நடவடிக்கைக்கு உள்ளாகி நேற்று அளித்த பத்திரிகையாளர் சந்திப்பில அவருடைய பேட்டி, அவருடைய வார்த்தைகள், அவர் வெளிப்படுத்திய அந்த ஒவ்வொரு வார்த்தையும் தான் எப்படிப்பட்ட சுயநலவாதி என்பதை இன்றைக்கு கட்சிக்கும் தலைமைக்கும் தொண்டர்களுக்கும் நான் எப்படி துரோக எண்ணத்தோடு இருந்து வந்துள்ளார் என்பதையும் வெட்ட வெளிச்சமாக்கியுள்ளது. மொத்தத்திலே பூனைக்குட்டி வெளியே வந்திருக்கிறது. புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களை குறைத்து மதிப்பிட்டவர்கள் எல்லாம் அவர்களிடத்திலே தோற்று போயிருக்கிற வரலாறை நாம் பார்க்கின்றோம். ஆகவே இன்றைக்கு புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்களை விமர்சனம் செய்வதிலேயே, குறை சொல்வதிலே, இன்றைக்கு பழி சுமத்துவதிலே அவர் எப்படி ஒரு வன்மத்தை கொண்டிருந்தார் என்பதை நாம் பார்த்தோம். இந்த நேரத்திலே ஒழுங்கு நடவடிக்கைக்கு உள்ளான மரியாதைக்குரிய அண்ணன் sengottaiyan அவர்களை விமர்சிக்கவோ, குறை சொல்லவோ, பழி சுமத்தவோ, அவதூறு சொல்லவோ இதை நான் சொல்லவில்லை. அவரிடத்திலே எனக்கு ஒரு தொண்டனாக எழும்பியிருக்கிற கேள்விகள் ஒன்று, அம்மா இருக்கின்ற வரை அமைச்சராக முடியாமல் அம்மா அவர்களின் நம்பிக்கையை ஏன் மீண்டும் பெற முடியவில்லை? அம்மாவிற்கு நீங்கள் என்ன துரோகம் செய்தீர்கள்? இந்த துரோகத்தை நீங்கள் ஒப்புக்கொள்ள போவதில்லை. ஆனால் அம்மாவிற்கும் ஆண்டவனுக்கும் மட்டுமே தெரியும். இந்த துரோகத்தை மறைத்துவிட்டு நீங்கள் இப்போது பேசுவது எங்கள் யாருக்கும் எதுவும் புரியவில்லை. இரண்டு, அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு அமைச்சராக பொறுப்பேற்ற தாங்கள் பதவி வகித்த துறை குறித்தும் அம்மாவின் அரசை பற்றியும் விமர்சனம் செய்கின்ற திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளுக்கு மூத்த அமைச்சர், விசுவாச தொண்டர் என்ற தம்பட்டம் அடித்துக் கொள்கிற தாங்கள் எப்போதாவது பதிலடி கொடுத்தது உண்டா? எங்களுக்கு எதுவும் புரியவில்லை. அனைவருக்கும் வணக்கம். நம்பினோர் கெடுவதில்லை, இது 4 மணி தீர்ப்பு.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் அந்த இலக்கணத்திற்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்து வரலாறு படைத்தார்கள். இருவரும் தெய்வங்களுடைய மறு வடிவமாக தமிழக மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்து உழைத்துக் கொண்டிருக்கிற புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடி அவர்களை நம்பி கெட்டவர்கள் யாரும் இல்லை. நம்பாமல் கெட்டவர்கள் நாம் பொறுப்பேற்க முடியாது. நம்பாமல் கெட்டவர்களுடைய வரிசையில இன்றைக்கு இடம் பிடித்திருக்கிற முன்னாள் அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் sengottaiyan அவர்கள் அமைதியானவர், அடக்கமானவர், அதிர்ந்து பேசாதவர், சிறந்த உழைப்பாளி, நடுநிலை தவறாதவர், கட்சிக்காக தலைமைக்காக தொண்டர்களுக்காக எந்த தியாகத்தையும் செய்யக்கூடிய விசுவாசமானவர், நிதானமானவர், எந்த சூழ்நிலையும் தலைமையை இகழாதவர் என்றெல்லாம் பொய்யாக கட்டமைத்து வைத்திருந்த பொய் பிம்பத்தை நேற்றைய ஒழுங்கு நடவடிக்கைக்கு உள்ளாகி நேற்று அளித்த பத்திரிகையாளர் சந்திப்பில அவருடைய பேட்டி, அவருடைய வார்த்தைகள், அவர் வெளிப்படுத்திய அந்த ஒவ்வொரு வார்த்தையும் தான் எப்படிப்பட்ட சுயநலவாதி என்பதை இன்றைக்கு கட்சிக்கும் தலைமைக்கும் தொண்டர்களுக்கும் நான் எப்படி துரோக எண்ணத்தோடு இருந்து வந்துள்ளார் என்பதையும் வெட்ட வெளிச்சமாக்கியுள்ளது. மொத்தத்திலே பூனைக்குட்டி வெளியே வந்திருக்கிறது. புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களை குறைத்து மதிப்பிட்டவர்கள் எல்லாம் அவர்களிடத்திலே தோற்று போயிருக்கிற வரலாறை நாம் பார்க்கின்றோம். ஆகவே இன்றைக்கு புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்களை விமர்சனம் செய்வதிலேயே, குறை சொல்வதிலே, இன்றைக்கு பழி சுமத்துவதிலே அவர் எப்படி ஒரு வன்மத்தை கொண்டிருந்தார் என்பதை நாம் பார்த்தோம். இந்த நேரத்திலே ஒழுங்கு நடவடிக்கைக்கு உள்ளான மரியாதைக்குரிய அண்ணன் sengottaiyan அவர்களை விமர்சிக்கவோ, குறை சொல்லவோ, பழி சுமத்தவோ, அவதூறு சொல்லவோ இதை நான் சொல்லவில்லை. அவரிடத்திலே எனக்கு ஒரு தொண்டனாக எழும்பியிருக்கிற கேள்விகள் ஒன்று, அம்மா இருக்கின்ற வரை அமைச்சராக முடியாமல் அம்மா அவர்களின் நம்பிக்கையை ஏன் மீண்டும் பெற முடியவில்லை? அம்மாவிற்கு நீங்கள் என்ன துரோகம் செய்தீர்கள்? இந்த துரோகத்தை நீங்கள் ஒப்புக்கொள்ள போவதில்லை. ஆனால் அம்மாவிற்கும் ஆண்டவனுக்கும் மட்டுமே தெரியும். இந்த துரோகத்தை மறைத்துவிட்டு நீங்கள் இப்போது பேசுவது எங்கள் யாருக்கும் எதுவும் புரியவில்லை. இரண்டு, அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு அமைச்சராக பொறுப்பேற்ற தாங்கள் பதவி வகித்த துறை குறித்தும் அம்மாவின் அரசை பற்றியும் விமர்சனம் செய்கின்ற திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளுக்கு மூத்த அமைச்சர், விசுவாச தொண்டர் என்ற தம்பட்டம் அடித்துக் கொள்கிற தாங்கள் எப்போதாவது பதிலடி கொடுத்தது உண்டா? எங்களுக்கு எதுவும் புரியவில்லை.